மீலாது நபி அப்படின்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறந்த நாளை கொண்டாடுறது, அவங்களை புகழை பற்றி பாடுறது, அவங்களை பற்றி தெரிந்து கொள்றதுதான். இந்த மீலாத் அப்படின்னா என்ன? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? முஹம்மத் அப்படின்றவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன் இஸ்லாத்துக்கு வரணும் அப்படின்னாலே அவங்க கலிமா சொல்லணும், ஷஹாதா சொல்லணும். அதுல என்ன சொல்லணும்? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹ் தான் ஒரே ஒரு இறைவன், அவனை தான் வணங்கணும். அவங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழியில நடக்கணும் அப்படின்றத ஏற்றுக்கொண்டாதான் ஒரு மனிதன் முஸ்லீமாகவே மாற முடியும். அதை நடைமுறைப்படுத்தப்படுத்ததான் ஒருத்தவங்க முஸ்லீமா இருக்க முடியும். அப்போ ஒரு மனிதன் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கே அல்லாஹ் ஒருவன், தூதர் அவங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றணும் அப்படின்றத அக்செப்ட் பண்ணணும். அந்த அளவு முக்கியமான ஒரு மனிதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த உலகத்திற்கே ஒரு பெரிய அருட்கொடையாக இந்த தூதரை நாம் அனுப்பினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ இந்த உலகத்துக்கே ரொம்ப பெரிய பிளெஸிங்ஸ் யாரு அப்படின்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க பிறக்கும் போதே தூதரா வந்தாங்களா, பிறக்கும் போதே அதிசயங்கள்லாம் பண்ணிட்டு வந்தாங்களா அப்படின்னா இல்ல. அவங்க சொல்ல போனா ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில தான் இருந்தாங்க. பிறக்கும் போதே தந்தையை இழந்து, சிறு வயதிலே தாயை இழந்து, அவங்களுடைய பாட்டனார் மூலமா அவங்க தாத்தா தான் அவங்களை எடுத்து வளர்க்குறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு காலம் அப்படின்னா நாற்பது வருஷ காலம் இங்க உலகத்துல வாழ்றாங்க. அந்த நாற்பது வருட காலமும் சாதாரண ஒரு மனிதரை போலதான் வாழ்றாங்க. ஆனா அப்படி சாதாரணமான மனிதரா வாழும்போது கூட கெட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. அந்த ஜாஹிலியா காலத்து அறியாமை காலத்துடைய பண்புகள் எல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. அதனால என்ன செய்வாங்க அப்படின்னா இறைவனை வழிபடுறதுக்காக குகையில போய் இருப்பாங்க, தனிமையில இறைவனை வழிபடணும் அப்படின்னு. அந்த அளவு ஒரு நல்ல மனிதர். அவங்கள அவங்க சுத்தி இருக்க மனிதர்கள்லாம் எப்படி அழைப்பாங்க அப்படின்னா உண்மையாளர், சித்திக் அப்படின்னு அழைப்பாங்க. அவங்க வாழும் போதும் சரி, வியாபாரம் செய்யும் போதும் சரி உண்மையாக இருந்திருக்காங்க. அப்போ நாற்பதாவது வருட காலத்துலதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹுடைய இறை செய்தி அவங்களுக்கு வருது. அப்படி இறை செய்தி குர்ஆன் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு இறை செய்தியா வருது. இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள் ஒவ்வொன்னா பாட் பாட்டா இந்த குர்ஆன் பிரிச்சு கொடுக்கப்படுது. அப்ப எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க தெரியுமா இந்த குர்ஆனை, இந்த இறைவசனத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக. அல்லாஹ் தான் ஒரு இறைவன், நான் அல்லாஹுடைய தூதர், அதனால அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, என்னை பின்பற்றுங்க அப்படின்னு தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுட்டே வந்தாங்க. இதனால எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ தியாகங்கள், எவ்வளோ போர்கள், இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்தாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அவங்கள ஒரு உன்னத மனிதராக, அவங்கள போற்றக்கூடிய நாயகமாக அவங்கள சுத்தி இருந்த சஹாபாக்கள் உருவாகினாங்க. அந்த சஹாபாக்கள் தூதர் மேல உயிரே வச்சிருந்தாங்க. தன்னோட உயிரை கொடுத்து கூட இந்த தூதரை காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணத்துல இருந்தாங்க. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாவை பார்த்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு அப்புறமா உங்களை தான் நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இல்ல உங்களை விட அதிகமா, உங்க உயிரை விட அதிகமா என்ன நேசிக்கும் போதுதான் இந்த ஈமானை நீங்க முழுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதற்கப்புறம் உமர் ரலியல்லாஹு தன் உயிரை விட அதிகமா தூதரை நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரிதான் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகள் எல்லாரும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் தூதரை தன் உயிரை விட அதிகமா நேசிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அந்த நேசத்தோட வெளிப்பாடுதான் என்ன அப்படின்னா அவங்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுறதாக இங்க சொல்லப்படுது. ஆனா இப்ப நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம செய்வோமா? அப்படி செஞ்சுட்டு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்க நம்மள வெறுத்துருவாங்க, அப்படிதானே? அதே மாதிரிதான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க என்ன அளவு கடந்து புகழாதீங்க. மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அவங்களுடைய மக்கள் புகழ்ந்தாங்களோ அந்த மாதிரி என்ன புகழாதீங்க, அவங்கள மாதிரி என்ன இறைவன் ஆக்கிராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நான் செஞ்சு அவங்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடி அவங்களுடைய புகழை பாடுறதன் மூலமா அவங்களுக்கு விருப்பத்துக்குரிய மக்களா நம்ம மாற முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல யாருடைய பிறந்த நாளும் கொண்டாடக்கூடியது இல்ல. ஏன்னா இஸ்லாமிய முறைப்படி நம்ம கொண்டாடக்கூடிய ரெண்டு பெருநாட்களுமே எதற்காக அப்படின்னா இந்த தூதர்கள் செஞ்ச தியாகத்தை நினைவு கூர்றதுக்காக தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் எவ்வளவு தூதர்கள் இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செஞ்சாங்க. அவங்களுடைய தியாகத்தை நினைவு கூர்றதாக தான் இந்த பெருநாட்கள் நம்ம கொண்டாடுறோம். அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை அவங்களும் கொண்டாடல, அவங்களுடைய மறைவுக்கு பின்னாடி அவங்களோட உயிரை விட அதிகமா நேசிச்சு அவங்கள நேர்ல பார்த்த சஹாபாக்கள் கொண்டாடினாங்களா? அவங்களும் கொண்டாடல. அப்ப நம்ம மட்டும் எப்படி கொண்டாட முடியும்? அப்ப அவங்களுக்கு பிடிக்காததை நம்ம செய்யக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்சதை செய்யும் போதுதான் அவங்கள முழுசா நேசிக்கிறோம் அப்படின்றதுக்கான அர்த்தம். சோ இதுல இருந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை நம்ம கொண்டாடக்கூடாது. சோ இங்க யாருமே முகமது ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ்வுக்கு இணையா அவர் கடவுள், அவர் தெய்வம் அப்படின்னு யாரும் சொல்லல. மீலாது நபி கொண்டாடக்கூடியவங்களும் மௌலூது ஓதக்கூடியவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை தான் நாங்க சொல்றோம். அவங்க எவ்வளவு உன்னதமானவங்க, அவங்க எவ்வளவு ரஹ்மத், அவங்க எவ்வளவு பிளெஸிங், அதை தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மௌலூது பாடல்கள் இருக்கக்கூடிய வரிகள் என்ன செய்யுது அப்படின்னா அவங்களை அளவு கடந்து புகழக்கூடியதாக இருக்கு, இறைவனுடைய நிலைக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் மட்டும்தான் நித்திய ஜீவன். இப்ப இந்த மீலாது பாடல்கள்ல மௌலூது பாடல்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நித்திய ஜீவனே அப்படின்னு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடக்கூடியதாக இருக்கு. அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரு மனிதர் தான். அபுதுகு வ ரசூலுஹு, அவங்க அல்லாஹ்வுடைய அடிமை, அவங்க ரசூல்லா இருக்காங்க அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மதும் ஒரு தூதர் தான், அவர் அல்லாஹ்வுடைய ஒரு மெசஞ்சர் தான், அல்லாஹ்வுடைய செய்திகளை மனிதர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மனிதர் தான் தவிர வேற எதுவும் இல்ல. கத் ஹலத் மின் கபிலிஹி ரசூல், இதுக்கு முன்னாடியும் பல தூதர்கள் இருந்தாங்க, அவங்க மரணிச்சாங்க. இந்த தூதர் மரணிச்சாலோ கொல்லப்பட்டாலோ நீங்க உங்களோட பாதையில இருந்து பின்னாடி போயிருவீங்களா அப்படின்னு சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் கேக்குறான். நம்மளை பார்த்தும் அல்லாஹ் கேக்குறான். அந்த தூதர் மரணிக்கக்கூடியவங்க தான், அவங்க கொல்லப்படக்கூடிய நிலைமை கூட வரலாம், அது வரல, ஆனா அப்படி வந்தா கூட நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில இருந்து போகக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
அப்போ எல்லா தூதர்கள் மாதிரி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் தான். அப்போ அவங்கள நித்திய ஜீவனே, பாதுகாப்பாளரே, பாவங்களை மன்னிக்க கூடியவனே, இந்த மாதிரி வார்த்தைகளை சர்வசாதாரணமா நம்ம சொன்னா கூட அது ஷிர்க்ல போய் முடிஞ்சிடும். ஏன்னா ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க, இந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு செயலை தன்னை அறியாம சொல்லி விடுறான், அதன் காரணத்தினால அவன் சொர்க்கத்துல போய் சேர்ந்துடுறான். அதே மாதிரி ஒரு மனிதன் தன்னை அறியாம அல்லாஹ்வுக்கு கோபம் வரக்கூடிய சொற்களை சொல்லிடுறான், அதன் காரணமாக அவன் நரகத்துக்கு போறான் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தை, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த புகழ்ச்சி அப்படின்லாம் சொல்றோமே, அது அல்லாஹ்வுக்கு கோபம் வரக்கூடியதாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் மட்டும்தான் நித்திய ஜீவன், அல்லாஹ் மட்டும்தான் பாவங்களை மன்னிக்க முடியும், அல்லாஹ் மட்டும்தான் அருளாளன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரசூலுல்லாஹ் அப்படின்றத சொல்லி காட்டுறதுக்காக ஒரு கடுமையான வசனங்களையும் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, இது அகிலங்களின் இறைவனால் அருளப்பட்டதாகும். இதில் சில கூற்றுகளை நம் மீது இட்டுக்கட்டி கூறியிருந்தால் வலது கரத்தால் அவரை பிடித்து அவரது நாடி நரம்பை துண்டித்திருப்போம். அவரை விட்டும் தடுப்போர் உங்களில் எவரும் இல்லை. இறையச்சமுடையோருக்கு இது அறிவுரையாகும். அப்போ அல்லாஹ் சொல்றான், இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய வார்த்தையில மட்டும்தான் எடுத்து சொன்னாங்க. அப்படி ஏதாவது மாத்தி சொல்லியிருந்தா அவங்களையும் நான் பிடிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது எவ்வளவு கடுமையா சொல்றான். அப்போ நம்ம மனுஷங்க யாரு அல்லாஹ்வுடைய வார்த்தையை மாத்தி சொல்றதுக்கு, ரசூலுல்லாஹோட வழியை மாத்தி சொல்றதுக்கு? அப்படி மாத்தி சொன்னா அது நரகில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. வஷரல் உம்மூரி முஹதஸாத்துஹா வ குல்ல பிதஅத்தின் தொலாலா வ குல்ல தொலாலத்தின் பின்னார் அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட ஒவ்வொரு உரையிலையும் எடுத்து வச்சாங்க, ஒரு பித்தத்தை உருவாக்கிறாதீங்க, அந்த பித்தத்தை நரகுல கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரசூல்லா சொல்லாத, ரசூல்லா காட்டி தராத, சஹாபாக்கள் செய்யாத எந்த ஒரு வழிமுறையும் இஸ்லாத்துல இல்லாதது. இல்லாத ஒன்றை நன்மைன்ற பேர்ல தான் செய்யறாங்க. பட் அந்த நன்மைன்ற பேர்ல செஞ்சா கூட அதுவும் பாவம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனால நம்ம அதை செய்யக்கூடாது. அதனால இந்த மீலாது நபி அப்படின்றது ஒண்ணு இஸ்லாத்துல இல்ல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா அந்த நேசத்துடைய வெளிப்பாடு அவங்க காட்டி தந்த வழிமுறையில நம்ம நடக்கிறது தான். அல்லாஹ்வுக்கு முழுசா கட்டுப்படுறது, தூதருக்கு முழுசா கட்டுப்படுறது, இதுதான் அவங்க மேல வச்சிருக்க நேசத்தோட வெளிப்பாடு. அத்தியுல்லா அத்தியூர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, தூதருக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு. அப்போ ரசூல்லா காட்டி தந்த வழியில மட்டும் நம்ம நடப்போம். அப்பதான் மறுமையில நமக்கு கௌசர் அப்படின்ற தடாகம், மறுமை நாள்ல சூரியன் தலைக்கு மேல நிற்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தண்ணியே இருக்காது. அப்போ ஒரே ஒரு மனிதர் மட்டும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அவங்களுடைய உம்மத்துகளுக்காக ஒரு நீரை, தடாகத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். அது கௌசர். அதுல இருந்து தண்ணீர் எடுத்து தருவாங்க. இப்ப அதை நம்ம அடையணும் அப்படின்னா மார்க்கத்துல எந்த பித்தத்தும் ஏற்படுத்திருக்க கூடாது. ரசூல்லா காட்டி தந்த வழிமுறையில நம்ம நடந்திருக்கிறோம். அப்பதான் அந்த நீர் நமக்கு கிடைக்கும். இந்த ரசூலுல்லாவை தான் மக்காமே முஹம்மது அப்படின்ற உயர்ந்த நிலைமையில அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். மறுமையில முதல் முதல்ல எழுப்பப்பட்டு அவங்களதான் அல்லாஹ் கேட்பான், என்ன செய்யட்டும் அப்படின்னு. யா அல்லாஹ், எங்களுடைய உம்மத்துகளுக்கு கேள்வி கணக்கை துவங்கு அப்படின்ற ஒரு பிரார்த்தனையே செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் கேள்வி கணக்கு தொடங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஒரு நிலையை ஏற்படுத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த அளவு இந்த உம்மத்துகளை நேசிச்சாங்க.
எப்பவுமே யா உம்மத்தி யா உம்மத்தி, என்னுடைய உம்மத்துகளை என்னுடைய மக்களே அப்படின்னு தான் அவங்க அழைப்பாங்க. இந்த ஒவ்வொரு உம்மத்துகளுக்காகவும் ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா செஞ்சாங்க. நம்மளும் அவங்களுக்காக துவா செய்யறது தான் நம்ம அவங்க மேல வச்சிருக்க நேசத்துடைய வெளிப்பாடு. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ் தூதர் மீது அருள் செஞ்சான், வானவர்களும் அவங்க மீது சலவாத் சொல்றாங்க, நீங்களும் அவங்க மீது சலவாத் சொல்லுங்க. இந்த சலவாத்தை தாண்டி அவங்களை புகழ்றதுக்கோ அவங்கள பாடுறதுக்கோ பள்ளிகள்ல கலர் கலர் லைட் போட்டு கலர் கலரா சாப்பாடு கொடுத்து அதை வழிபடுறதுக்கோ வேற எதுவுமே இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. அதனாலதான் மீலாது நபி கொண்டாடக்கூடாது அப்படின்றத சொல்லி காட்டுறோம். ஒரு பித்தத் பித்தத்தை செய்யாதீங்க. அப்படி செஞ்சா நன்மைன்ற பேர்ல செய்யறோம், ஆனா மறுமையில போய் கஷ்டப்படணும் அப்படின்றதுக்காக தான் அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த மீலாது நபியில நான் நோன்பு வைக்கலாமா, சாப்பாடு கொடுக்குறாங்களே அதை சாப்பிடலாமா? செய்யக்கூடாது. இதை மீலாது நபின்ற ஒண்ணு இல்லவே இல்லை. நீங்க எப்பவும் நோன்பு வைக்கிறீங்களா? தாராளமா நோன்பு வைக்கலாம். சிறப்புக்குரிய மாதம் ரமதான்ல முழு நோன்பை வைக்கணும். அதை தாண்டி ரசூலுல்லாஹ் காட்டி தந்த சுன்னத்தான நோன்புகளை நம்ம நோக்கலாம். ஆனா இந்த தினத்துல பர்டிகுலரா நோன்பு இதற்காக அப்படின்னு நம்ம வைக்கக்கூடாது. சோ புதிதாக ஒன்றை மார்க்கத்துல திணிக்க கூடாது. ஆனா பள்ளிகள்ல எல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்களே, வேண்டாம், சாப்பிட வேண்டாம், இது தவறுன்னு எடுத்து சொல்லுங்க. எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. எல்லாருமே சகோதரர்கள் தான். நம்ம எல்லாரும் நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துல ஒன்னா சேர்ந்து இருக்கணும் தானே. அப்போ நம்ம மட்டும் சொர்க்கத்துக்கு போகணும்னு இல்லைல்ல. அப்போ அன்பான முறையில இல்ல இது தவறானது, இது ரசூலுல்லாஹ் செய்யல அப்படின்றது எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அதன் மூலமா நம்ம மட்டும் இல்லாம நம்ம குடும்பம் மட்டும் இல்லாம நம்மளுடைய சமூகம் மொத்தத்தையும் இந்த உம்மத்தை முஹம்மது முஹம்மதுடைய உம்மத்துகள் எல்லாரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொர்க்கத்துல சேர்க்கணும். நம்ம ரசூலுல்லாஹ் கூட நெருக்கமான மக்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.